அனுஷ நட்சத்திரத்திற்கு வந்து பல்வேறு சிறப்புகள் இருக்கு.
சரி.
அதுல இந்த அனுஷ நட்சத்திரம் முதல்ல எந்த ராசியில இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ராசியையும் வைத்து தான் அந்த குணங்களை வந்து நம்ம சொல்ல முடியும்.
சரி.
இதுல கூடுதலா அந்த அனுஷ நட்சத்திரத்துல பாதம் 1, 2, 3, 4, 4 பாதங்களுமே விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய ஒரு உடைபடாத நட்சத்திரம். அப்போ ஒவ்வொரு பாதத்திற்கும் நவாம்சத்தினுடைய நிலை மாறும்போது அந்த குணத்துல சின்ன வேறுபாடுகள் இருக்கும். அதனால இருக்கிற வீடு, அந்த உடைபடாத நட்சத்திரத்தினுடைய தன்மை, இது வந்து அவர்களை முழுமையா ஆளுமை செலுத்தும்.
சரி.
அந்த அடிப்படையில காலச்சக்கரத்திற்கு 8வது ராசி என்று சொல்லக்கூடிய விருச்சக ராசி. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபக்கார ராசி, வேகமான ராசி, பொறுமை இழக்கும் ராசி, அதாவது வந்து சாதனை வேதனை எல்லாத்தையுமே வந்து சமமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு ராசி. ரொம்ப பெரிய சாதனைகளை பண்ணினாலும் சரி என்ன பண்ணிட்டோம் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி. வேதனையை அதிகமாக அனுபவிச்சிட்டாலும் சரி விடு இது கடந்து போகும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி. ஆனால் இவ்வளவு கோபம், இவ்வளவு ஒரு அந்த ஒரு செவ்வாய்க்கு உண்டான ஒரு போர், ஒரு எதையுமே வந்து சவாலாக எதிர்கொள்கிற திறன், அதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ராசியில இந்த அனுச நட்சத்திரம் போய் ரொம்ப சாஃப்டா இருக்கிறதுங்கிறது பெரிய அதிசயத்திலும் அதிசயமா எடுத்துக்கலாம்.